அன்பர்களே வணக்கம். Aadhi Jothiயின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று வந்து நம்ம வந்து மயானத்திற்கு கிட்ட வந்திருக்கின்றோம். ஏன் அப்படின்னு சொன்னால் அங்கே பாருங்கள், புகை போயினே இருக்குது. அதுதான் மயானம். மயானத்துலேருந்து வெளியில் இருக்கிறோம். நம்ம நம்ம சிஷ்யமாருக்கு வந்து என்ன சொல்லியிருக்கோம்னு சொன்னால், மயானத்தில் உள்ள ஆவாரை செடிக்கு காப்பு கட்டி எடுத்துன்னு வந்து அதற்கு உண்டான ஒரு தன ஆகர்ஷணம், அதற்கப்புறம் பாதுகாப்பு தேக ரட்சை, இது ரெண்டுமே வந்து அதில் வந்து செய்யலாம். அப்புறம் வந்து மதிமயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு யாருன்னா மதிமயக்க வச்சுருப்பாங்க. அந்த மதிமயக்கத்தில் வந்து வெளியில் வர்றதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை, நல்லதற்கு மட்டுமே செய்யக்கூடியது. நம்ம வெளியிலேருந்து நம்ம வெளியில் இருக்கோம், அவர் போய் பார்த்துன்னு வர போயிருக்காரு. ஏன்னா எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. இந்த வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் வந்து எல்லாமே மூலிகைலாம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் வச்சுருக்குறாங்க. அது இதனுடைய முழு விளக்கத்தை வந்து அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அங்கே புகை போயினே இருக்குது. ஏன்னா நம்ம உள்ளே போகல, நம்ம வெளியில் இருக்கிறோம். அவர் மட்டும்தான் போயிருக்காரு. சரி, சந்திப்போம் மீண்டும்.